அஸ்தினாபுரம் ஒரு மகத்தான பேரரசு. அதன் மன்னன் நீதிமான் சாந்தனு. ஒவ்வொரு மூச்சிலும் நியாயம் நிறைந்த ஆட்சி.
மகாபாரதத்தின் அதிசய தொடக்கம் குறித்து பேசும்போது அது எப்போதும் கங்கை மற்றும் சாந்தனுவின் கதையில்தான் தொடங்குகிறது. இரவு நதியில் விண்மீனாய் எழுந்தாள் அவள். நதி போலே அலைந்தாள்.
நதிக்கரையில் தோன்றி நானே நோக்காமல் இருக்க முடியவில்லை.
வேட்டையாட வந்த வீரனே, நான் கங்கை, தேவலோகத்தில் பிறந்த நதி தேவி.
கங்கை தேவியே, உம்மை காணும் பாக்கியம் எனக்கு.
அவளின் அழகு, காற்றின் அமைதி, நதியின் இசை எல்லாம் சேர்ந்து ஒரு அதிசய தருணத்தை உருவாக்கின.
ஆனால் கங்கை ஒரே நிபந்தனையுடன் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டாள். என் நிபந்தனை கேட்க துணிகிறையா?
அதை பூர்த்தி செய்ய உயிரை தயார்.
மகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். முதல் குழந்தை பிறந்த உடனே கங்கை அதை நதியில் அர்ப்பணித்தாள். இதையே தொடர்ந்து ஏழு குழந்தைகள் சுமுகவழி.
சாந்தனுவின் இதயம் உடைந்தது. இதயம் முறித்தாலும் வாக்குறுதி அவனை கட்டி நிறுத்தியது. அவன் தாங்கியது நம்பிக்கைக்காக.
இது நான் தாங்க முடியாத துயரம். ஏன் என் குழந்தைகளை நதியில் விடுகிறேன்? நீ யார் உண்மையில்?
நான் கங்கை. என்னை நினைவில் கொள்.
உண்மை வெளிப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
இதுதான் மகாபாரதத்தின் முதல் மர்மமான அத்தியாயம். அடுத்து என்ன நடந்தது? தொடர்வோம்.